நண்பர்களே, நம்ம கிட்ட இருக்க மூலிகை மருந்துகள்லயே மரகதம் ஒரு சிறப்பான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். ரெட்டு சூப்பரான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக கொடுத்தது தான் இந்த மரகத ப்ளஸ் ரெட் மூலிகை மருந்து. இந்த மரகதம் ரெட் மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆனாலும் சரிங்க, விந்து வந்து வெளியேறாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மெயினாக வயதானவர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது ஒன்றுங்க. என்ன காரணம் வயதானவர்களுக்காக இது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக சரிவர விரப்புத்தன்மை இருக்காது. விரப்புத்தன்மை இருந்தாலும் வளவலன்னு இருக்கும். பெண்ணுறுப்புக்குள்ளே போகிற அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த்தாகவும் கிடையாது, ஸ்ட்ராங்காகவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல விந்து வெளியேறிடுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில பேர்லாம் சுத்தமாக ஜீரோ பர்சன்டில் இருக்குது விரப்பத்தன்மை அப்படின்வாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த மரகதம் ரெட் மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆனாலும் சரிங்க, விந்து வந்து வெளியேறாது. அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, இந்த மூலிகை மருந்தை நான் அனுப்பித்தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். வயதானவர்களுக்கே இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னா வயசு பசங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஆறு தடவை உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதை சாப்பிட்டீங்கன்னா எப்பப்போல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்பப்போல்லாம் நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்து விரப்புத்தன்மை வரும். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட் நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. வாழ்க்கையில் ஒரு நாளாவது இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்டு பாருங்கள். மணிக்கணக்கில் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். நல்ல ஒரு என்ஜாய் பண்ணலாம் நண்பர்களே. சூப்பரான ஒரு மருந்து, மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க இமீடியட்டாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும் நண்பர்களே. நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய மனைவியை நீங்கள் கதற விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இல்லற வாழ்க்கையில் கதற விட்டால் மட்டும்தான் நீ ஒரு ஆண் மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கதற விடலாம் நீலாம் ஒரு ஆளாடா போடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். நல்லா என்ஜாய் பண்ணலாம். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் இல்லற வாழ்க்கையில். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. சூப்பராக என்ஜாய் பண்ணலாங்க. ஒரு மாத்திரை போட்டால் போதும், ஒரு மணி நேரம் நின்று பேசும். அந்த அளவுக்கு சூப்பரான மருந்து. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.